அடிபிடிக்காது என்று nonstick பயன்படுத்துபவர்களா நீங்கள்? அப்போ ஆபத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். சுத்தமா அழிச்சிடும். இப்போலாம் nonstick தான் ட்ரெண்ட். அது இருந்தால்தான் சமைக்க முடியும் என்ற அளவிற்கு பெண்கள் மாறிவிட்டனர். ஏனென்றால் nonstick என்பது அடிபிடிக்காது, எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, கழுவ ஈஸியாக இருக்கும் என்று பெண்கள் இதை வாங்கி சமைக்கின்றனர். ஒரு யோசித்திருப்பீர்களா, நான்ஸ்டிக்கரில் மட்டும் எந்த சமையல் செய்தாலும் ஏன் ஒட்டாமல் வருகிறது என்று? அதில் அவ்வளவு எதிர்மறை விளைவுகள் இருக்கின்றன. nonstick பாத்திரங்களில் காணப்படும் P F O A பல கடுமையான நோய்களை வரவழைக்கும் என கூறப்படுகிறது. nonstick பாத்திரங்களில் சமைப்பதால் தைராய்டு, சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் தொடர்பான நோய்கள், மார்பகம், புரோஸ்டேட் மற்றும் கருப்பை புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை அதிக அளவில் அதிகரிக்கலாம் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். nonstick சமையல் பாத்திரங்கள் அதிக வெப்பநிலையில் சூடுபடுத்தப்படும் போது இந்த ரசாயனங்கள் நச்சு புகைகளை காற்றில் வெளியிடுகின்றன. இதனால் அவற்றுடன் தொடர்பு கொள்ளும் நபர்களுக்கு சுவாச பிரச்சனைகள், தைராய்டு கோளாறுகள் மற்றும் சில வகையான புற்றுநோய்கள் உட்பட பல நோய்கள் ஏற்படலாம். பெர்ஃப்ளூரோக்டானாய்க் அமிலம் ஒரு வகை நச்சு ரசாயனம். nonstick பாத்திரங்களை தயாரிக்க பயன்படுகிறது. nonstick பாத்திரங்களில் உணவை சமைத்தால் இந்த நச்சு ரசாயனங்கள் உணவின் மூலம் உடலில் கலந்து உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை காலி செய்யும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்க nonstick பாத்திரங்களில் சமைக்கும் பழக்கத்தை கைவிடுவது நல்லது. கர்ப்ப காலத்தில் சமையலுக்கு nonstick பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கர்ப்ப காலத்தில் ரசாயனங்கள் அடங்கிய nonstick பாத்திரங்களுக்கு பதிலாக இயற்கையான பாத்திரங்களில் தயாரிக்கப்பட்ட உணவை உண்ண வேண்டும். உங்கள் nonstick பாத்திரத்தில் உள்ள பூச்சு சேதமடைந்திருந்தால் அது மிகவும் ஆபத்தை வரவழைக்கக்கூடியது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். nonstick பாத்திரங்களை பயன்படுத்த விரும்பினால் பக்க விளைவுகளின் தீவிரத்தை குறைக்க குறைந்த தீயில் உணவை சமைக்க வேண்டும். மேலே உள்ள கோட்டிங் உரிந்து வருவது போல் அல்லது உடைவது போல் இருந்தால் உடனே புதிதாக ஒன்றை வாங்கிவிட வேண்டும். nonstick உபயோகிப்பவர்கள் முன்னூற்று நாற்பது டிகிரிக்கு மேல் வெப்பநிலை இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான்ஸ்டிக்கில் குழம்பு வைப்பதை தவிருங்கள். ஏனென்றால் காய்கள் வெந்து குழம்பு கொதிக்க நேரம் எடுக்கும். இதனால் வெப்பநிலை அதிகரிக்கும். இது உங்களுக்கு ஆபத்து. பிறகு அதில் பூசப்பட்டிருக்கும் கோட்டிங் உரிந்து வந்துவிடும். மேலும் உரிந்து வந்த நான்ஸ்டிக்கை தூக்கி போட்டு விடுங்கள். மரக்கரண்டியை வைத்து nonstick உபயோகியுங்கள். முடிந்த அளவு நான்ஸ்டிக்கில் சமைக்காமல் இருப்பதே நல்லது.
இதை நம்பிதான் நான் இருக்கேன். அதெல்லாம் நான் இல்லையே, அதில் தானே நான் சாப்பிட்றேன். அதில் தான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நல்லா இருக்கு, ஸ்கூல் படிக்க வைக்கிறேன். என் பாப்பாவும் பதினோராவது போயிட்டா, பையன் ஒன்பதாவது படிக்கிறான். இதை வச்சுதான் நம்ம எல்லாமே. என் என் பொண்ணே படிக்குது சார், பதினோராவது போயிட்டா, பாஸ் ஆகி டென்த்து பாஸ் ஆகி பதினோரு போயிட்டா. இவரு நைனுக்கு போயிட்டாரு. இதை நம்பிதான் சார் நாங்க இருக்கோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.